நம்ம ஹர்ஷா கார்ஸில் 79,000 இருந்துங்க 7.5 லட்ச ரூபா வரைக்கும் வண்டி பார்க்கலாங்க. அது யாரும் தர முடியாத ரேட்டில். அதே மாதிரி நம்ம டெய்லி அப்டேட் வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம ஹர்ஷா கார்ஸ் 2 பிரான்ச் இருக்குங்க. இது வந்து பிரான்ச் 2ங்க. இந்த பிரான்ச் 2 எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் மன்னர பஸ் ஸ்டாப்ல இருந்து ஒரு ஆப்போசிட்ல ரைட் சைடு ஒரு ரோடு கீழே ராக்கியாபாளையம் ரோடு கட் ஆகுங்க. அதில் நேரு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் போர்டு பெரிய போர்டு தெரியுங்க. பார்க்குற வண்டியில் ஒரு 2013க்கு மேலே பாருங்க. உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தால் நாங்களே லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதே மாதிரி நம்ம திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா நம்ம பார்க்குற வண்டியிலேருந்து பாதி பாதி லோன் பண்ணி தரலாங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் சாஃப்ட் வீடியோவில் குறைஞ்ச ஒரு 100 வண்டிக்கு மேலே பார்க்கலாங்க. வாங்க என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i10 2009 model, 2 owner, பெட்ரோலுங்க. FC insurance மட்டும் முடிஞ்சிருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்களே எடுத்துக்கிற மாதிரி வரும். நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த வண்டி கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,97,000 ரூபாய்ங்க. இது வந்து பிக்சட் பிரைஸ்ல நேரில் வண்டி வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i10 Nios model பார்த்தீங்கன்னா 2022, சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ்ல எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம இந்த i10க்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,50,000 ரூபாய்ங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 46,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டி இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. அதுவுமே பெட்ரோல் வண்டியில வந்து டர்போ இன்ஜின் வர வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லேன்சர் 2002 மாடல், 2 ஓனர், டீசலுங்க. இன்சூரன்ஸ்ல எஃப்சி 2027 வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு 1,50,000 ரூபா. அது பிக்சடு பிரைஸ்ல நீங்க நேர்ல வாங்க, வண்டி வந்து ஒரு ட்ரஸ்டட் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரலாங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனர், டீசல், இன்சூரன்ஸ் இல்லைங்க, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 3,50,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வாகன்லேயே போலோங்க. 2013 மாடல், 2 ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி டீசல் இன்ஜின், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,89,000. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் VXI model பார்த்தீங்கன்னா 2016 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வேரியண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,97,000. பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிலே ஐவிடெக் மாடல் பார்த்தீங்கன்னா 15, சிங்கிள் ஓனர், பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. வண்டி பாடியில இன்ஜின் எல்லாமே ஒரு அட்டகாசமான கண்டிஷன்ல இருக்கு. நம்ம இந்த ஹோண்டா சிட்டிக்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 4,75,000ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் ஹுண்டாய் வெர்னா மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பெட்ரோல் தாங்க. இன்சூரன்ஸ்ல எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,97,000 ரூபா. நீங்க திருப்பூர் கஸ்டமரா இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதிக்கு பாதி லோன் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஏஸ்பயர் மாடல் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 2 ஓனர், டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபாய்ங்க. அது லோக்கல் நம்பர்ல வந்துருக்கு. நம்ம திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே தாங்க. அதே மாதிரி நம்ம திருப்பூர் கஸ்டமர் ஆனீங்கன்னா இந்த வண்டிக்கு 1 லட்ச ரூபா கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணி தரலாங்க. ஒரு ஓட்டி பழகருக்கு அது வெச்சு ஓட்டுறதுக்கு நிறைய கஸ்டமர் ஒரு கமெண்ட் பண்ணுவீங்க, 800 இருந்தால் சொல்லுங்கன்னு. அவங்களுக்கான வீடியோ தாங்க. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், சிங்கிள் ஓனர், வண்டி பாடி லைன் இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோலுங்க. இன்சூரன்ஸில் எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 99,000 ரூபாங்க. இந்த வண்டி கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. நேரில் வந்து பாருங்க. வண்டி பிக்சடு ப்ரைஸை நெகசூல் பண்ணி தந்துடலாங்க. ஒரு செமையான குவாலிட்டியான வண்டி, பாடி லைன் இன்ஜின் எல்லாமே சூப்பரான கண்டிஷன் பார்க்குறீங்களா, இந்த வண்டி சாய்ஸ் பண்ணலாங்க. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2 ஓனர், பெட்ரோலுங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. நீங்கள் நம்ம கோட் பண்ணுற ரேட்டுக்கு எடுத்தீங்க நம்மளே எஃப்சி கன் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம ஹர்ஷா கார்ஸில் இந்த இண்டிகோ பெட்ரோல் வண்டிக்கு கோட் பண்ணுற ரேட்டு 1,75,000 ரூபாய்ங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர். ஒரு லோ பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்களா, அவங்களுக்காக நான் வீடியோ தாங்க. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2 ஓனர், பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. அது நீங்களே எடுத்துக்கிற மாதிரி வரும். நம்ம ஹர்ஷா கார்ஸ் இந்த ஸ்விஃப்ட் டிசைர் கோட் பண்ணுற ரேட்டு 2,50,000 ரூபாய்ங்க. நம்ம அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்ப 2.5 2.75 வரைக்கும் விற்குது. நம்ம கோட் பண்ணுற ரேட்டே ரொம்ப லோ பட்ஜெட்டில் தாங்க. ஆல் நியூ ஃபியஸ்டாங்க. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்கு. டீசல் இன்ஜின், வண்டினோட இன்ஜின் பாடிலைன் எல்லாமே தெளிவாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,99,000. அதே பிக்சட் ப்ரைஸில் நீங்கள் ரெடி கேஷ் அப்படின்னா நெகோசியபிள் பண்ணி தரலாங்க. அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா இந்த வண்டிக்கு பாதி பாதி லோன் பண்ணி தரலாங்க. ஒரு டீசல் வண்டி, அது ஒரு பிராண்டடான வண்டி எதிர்பார்க்குறீங்களா, அது நம்ம கிட்ட இருக்குது. ஹுண்டாய் கெட்ஸ் 2009 மாடல், 4 ஓனர், டீசல் இன்ஜினுங்க. இன்சூரன்ஸ்ல எஃப்சி கரண்ட்ல இருக்கு. இந்த ஹுண்டாய் கெட்ஸுக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு 99,000 ரூபா. அது பிக்சட் பிரைஸ்ல நேரில் வந்து வண்டி பாருங்க, ஒரு நெகோசியபிள் பண்ணி தந்துடலாம். அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமர் அப்படின்னா பாதி பாதி லோன் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியா. மாடல் பார்த்தீங்கன்னா 2010 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் இன்ஜினுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த ஸ்கோடா ஃபேபியாவுக்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,80,000 ரூபாய்ங்க. நம்ம அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபியஸ்டா. மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா 2, 2.25 விற்குது. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல என்னைக்குமே ஒரு லோ பட்ஜெட்ல தான் கொடுப்போம். இந்த ஃபியஸ்டானோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2 ஓனர், டீசலுங்க. இன்சூரன்ஸ்ல எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட்டு வெறும் 1,50,000 ரூபாய்ங்க. நல்ல ஒரு மைலேஜ், அது ஒரு ஃபேமிலி 5 பேர் யூஸ் பண்ற மாதிரி ஒரு வண்டி எதிர்பார்க்குறீங்களா, அவங்களுக்கான வீடியோ தாங்க. டட்சன் கோட்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனரு, பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. வண்டி பாடி லைன் இன்ஜின் செம்ம குவாலிட்டியாக இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 2,75,000 ரூபா. இது பிக்சட் ப்ரைஸில் நெகோசியபிள் தாங்க. அதே மாதிரி சிபில் நல்லா இருந்தால் உங்கள் கையில் ஒரு 30,000 ஒரு 50,000 கட்டுங்க, இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாங்க. அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட் எல்எஸ் மாடல் பார்த்தீங்கன்னா 2014, சிங்கிள் ஓனர், பெட்ரோலுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 2,50,000 ரூபா. இது பிக்சட் ப்ரைஸில் வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டை பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட் 2017 மாடல், 2 ஓனர், பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. வண்டி engine condition, body, tyre condition எல்லாமே சூப்பராக இருக்கு. கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 2,97,000 ரூபாய்ங்க. அது பிக்சட் ப்ரைஸில் நேரில் வந்து வண்டி பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. ஓட்டி பழகருக்கு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. ஒரு ஆட்டோமேட்டிக்கில் அது ஒரு 1000 சிசியில் ரெனால்டு குவிட்லே கிளம்பருங்க. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் தான், ஒரு 2020 மாடல், சிங்கிள் ஓனர், பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ரேட்டு 4,50,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் ப்ரைஸில் நேரில் வாங்க, ஒரு நெக்ஸ்ட் பண்ணி தந்துடலாம். அதே மாதிரி ஓட்டி பழகிறதுக்கு ஒரு ஆட்டோமேட்டிக் நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் கூட பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளில் தான் வரும். ஓட்டி பழகிறதுக்கு ஒரு லேடிஸ் நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அது ரெனால்டு குவிட் ஆட்டோமேட்டிக்னு நிறைய பேர் எதிர்பார்ப்பீங்க. நம்மகிட்ட 6 வண்டி இருந்தது, 4 வண்டி சேல் ஆயிடுச்சு, இன்னும் 2 வண்டி இருக்குது. இதனுடைய ரெனால்டு குவிட்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 model, single owner, petrol, insurance இல்லைங்க. எஃப்சி 2032 வரைக்கும் இருக்கு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸு வெறும் 3,50,000 ரூபாய்ங்க. அது பிக்சட் ப்ரைஸில் நெக்ஸ்ட் தான். லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? உங்கள் கையில் ஒரு 50,000 30,000 அதை கட்டுங்க, மீதி லோன் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மைலேஜில் ஒரு இன்ஜின் வைஸில் செம்மையாக குவாலிட்டி எதிர்பார்ப்பீங்க. அது டாடா விஸ்டாவிலேயே குவாட்ரா ஜெட் இன்ஜின், நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டி தாங்க. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 2 ஓனர், டீசலுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி 2029 வரைக்கும் எஃப்சி பேப்பர் கரண்ட்ல இருக்கு. டாடா விஸ்டாக்கு நம்ம கோட் பண்ற ரேட்டு வெறும் 1,50,000 ரூபாய்ங்க. ரெண்டு வண்டி பாக்குறேங்க. அது ஒன்று ஆட்டோமேட்டிக்ல, ஒன்று வந்து மேனுவல்ல. Renault Duster 110 PS top end model, ரெண்டுமே RX ஜெட்ல. இதனோட மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், 2 ஓனரு, டீசலுங்க. இது இன்றைக்கு இன்சூரன்ஸ்ல எஃப்சி கரண்ட்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6,50,000 ரூபா தாங்க. இந்த வெஹிக்கிள் ஆட்டோமேட்டிக்லிங்க. நம்ம கோட் பண்ற ரேட்டு பிக்சட் ப்ரைஸ்லிங்க நெக்ஸ்பிள் தான். லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? உங்க கையில் ஒரு 50 to 1 லட்ச ரூபா கட்டுங்க, இந்த வண்டிக்கு மீதி லோன் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி ரெனால்ட் டஸ்டரில் 110 PS மேனுவலில் வந்துருங்க. இது மேனுவல் கியரில். என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், சிங்கிள் ஓனர், டீசலுங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற ரேட்டு 5,97,000 ரூபாய்ங்க. இப்போ ரெண்டு வண்டிக்குமே உங்களுக்கு சிபில் நல்லா இருந்தா ஹை லோன் கூட பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ராக்கெட் ராஜாம்பாங்க. இன்ஜினு, பாடி லைனு எல்லாமே சூப்பரான கண்டிஷன் இருக்கு. அலாய் வீல், ABS, air bag, ஒரு ஃபுல் ஆப்ஷன்ல வர வண்டிங்க. சவர்லெட் க்ரூஸ், அது ஆட்டோமேட்டிக்ல. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், 2 ஓனரு, டீசலுங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி கரண்ட்ல இருக்கு. என்னோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 98,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த சவர்லெட் க்ரூஸ் நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,95,000 ரூபாய்ங்க. அது பிக்சட் ப்ரைஸில் ஒரு சின்ன நெக்ஸ்ட் பண்ணி தரலாங்க. இது கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி தாங்க. ஒரு BMW Benz ஆடி அதில் உள்ள ஆப்ஷன் மாதிரி எதிர்பார்க்குறீங்களா? இந்த வண்டியில் எதிர்பார்க்கலாங்க. வோக்ஸ் வாகன்லேயே பசாட்டுங்க, டிடிஐ வருங்க. பசாட்டினுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 2 ஓனர், டீசலு, இன்சூரன்ஸ் இல்லைங்க. எஃப்சி 2027 வரைக்கும் இருக்கு. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. டாப் எண்ட் மாடல், ஃபுல் ஆப்ஷனோட வந்து ABS, alloy wheel, air bag. நம்ம BMW Benz இதில் ஆடியில் என்ன எதிர்பார்க்குறீங்க ஆப்ஷன் அது எல்லாமே இதில் வந்துரு. அது லோ பட்ஜெட் எதிர்பார்க்குறீங்களா? இந்த வண்டியை சாய்ஸ் பண்ணலாங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 6,50,000 ரூபாய்ங்க. மாருதி எர்டிகா மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், 2 ஓனர், டீசல் வண்டிங்க.
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இது கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,29,000 ரூபா. அது பிக்சட் பிரைஸ்ல நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரலாம். இந்தியாவிலேயே ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி. அது லோக்கல் நம்பர்ல எதிர்பார்க்குறீங்களா? அது நம்ம திருப்பூர் நம்பர்லேயே இருக்குது. அது பெட்ரோல் வண்டி இல்லைங்க. மாருதி எர்டிகானுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் இன்ஜினு, இன்சூரன்ஸ் மட்டும் இருக்காதுங்க. எஃப்சி லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,29,000 ரூபா. இந்த வண்டிக்கு பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் தான். வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி தரலாம். அடுத்த பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ டிஐ இன்ஜின்ல வருங்க. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2008 மாடல், ரெண்டு owner, diesel engine, FC insurance ரெண்டு லைவ்ல இருக்கு. எஃப்சி டைம் பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் இருக்கு. நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபாங்க. இந்த வண்டி கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தாங்க. நம்ம கோட் பண்ற ரேட்டு எல்லா வண்டிக்குமே பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் தான். அடுத்ததா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ. மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ரெண்டு ஓனர், டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,69,000ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்யூவி டைப்லயே ஒரு 5 சீட்ல, அது மகேந்திரா குவாண்டாங்க. மகேந்திரா குவாண்டோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், சிங்கிள் ஓனர், டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல இந்த குவாண்டாக்கு கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,75,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ. நிறைய பேர் எதிர்பார்த்த வண்டி தாங்க மாருதி ஈகோ. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. Body line, engine, tyre condition எல்லாமே சூப்பராக இருக்கு. ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் வந்துருங்க. நம்ம அந்த ஈகோக்கு கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,97,000 ரூபா. அது பிக்சட் பிரைஸ் நெகோசியபிள் பண்ணிக்கலாங்க. லோன் ஆப்ஷன் எதிர்பார்க்குறீங்களா? உங்க கையில் ஒரு 50,000 மட்டும் ஒரு 80,000 கட்டுங்க, இந்த வண்டிக்கு லோன் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் எதிர்பார்த்த வண்டி, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம், மகேந்திரா சைலோங்க. என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், மூணு ஓனர், டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு எஃப்சி பேப்பர் கரண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்ல வந்து நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,97,000 ரூபாய்ங்க. அது பிக்சர் பிரைஸ்ல. வண்டி வந்து நேரில் பாருங்க, உங்களுக்கு ஓகேன்னு ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்க, பெட்ரோல் மட்டும் ரன்னிங் ஆன வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு, அது நீங்க எடுத்துக்கிற மாதிரி வரும். நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,89,000 ரூபாங்க. கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கு. ஆனால் வண்டியோட பாடி லைன், இன்ஜின் செம்ம குவாலிட்டியா இருக்குங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க. வண்டி நம்ம கொடுக்குற ரேட்டுக்கு வண்டி செம்ம குவாலிட்டியா இருக்குங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டு ஃபிகோலேயே பெட்ரோல் வேரியன்ட்டு. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், ரெண்டு ஓனரு, பெட்ரோல் இன்ஜினுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம கோட் பண்ற பிரைஸ் இந்த ஃபோர்டு ஃபிகோக்கு ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,50,000 ரூபா. இந்த வண்டிக்கு பிக்சட் பிரைஸ்ல நேரில் வந்து வண்டி பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரலாங்க. இன்னும் ஒரு பாடி லைன்ல இன்ஜின்ல எல்லாமே செம குவாலிட்டி எதிர்பார்ப்பீங்க.
அதில் பார்த்தீங்கன்னா ஃபியட் ஃபுன்டோ மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடல், சிங்கிள் ஓனரு, டீசல் இன்ஜினுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. அது லோக்கல் நம்பர் கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் தான் இருக்குங்க. நம்ம அந்த ஃபியட் ஃபுன்டோக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,37,000 ரூபா. அது பிக்சர் ப்ரைஸில் நெகோசியபிள் தாங்க. வண்டியை வந்து நேரில் பாருங்க, வண்டியை ஒரு ஃபுல்லாக ஒரு செக் பண்ணி பாருங்க. வண்டி ஓகேன்னு ஒரு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகாவில் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 2016 model, single owner, diesel, FC insurance ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த இண்டிகாவுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,69,000 ரூபா. இந்த வண்டிக்கு பிக்சர் ப்ரைஸ் இல்லைங்க. வண்டி வந்து பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரலாங்க. இண்டிகா தேடுறீங்களா? அது ஒரு மாடல் லேட்டஸ்ட் மாடலாக தேடுறீங்க, அது லோ பட்ஜெட்ல, ரொம்ப லோ பட்ஜெட்ல பார்க்குறீங்களா? அவங்களுக்கான வீடியோ தாங்க. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல், 3 ஓனர், டீசல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த இண்டிகாவுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் 79,000ங்க. டாடா இண்டிகா 2012 மாடல், சிங்கிள் ஓனர், டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருக்கு. ஆனால் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட் பண்ணுறதுக்கு புக்கை உள்ள கொடுத்தாச்சு. நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா. அது பிக்சட் ப்ரைஸ் இல்லைங்க, நெகோசியபிள் தான். அது லோக்கல் நம்பரில் நம்ம திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்குங்க. ஒரு நல்ல மைலேஜ் கொடுக்கணும், ஒரு 5 பேர் சிட்டிக்குள்ள அவுட்டரில் எல்லாமே ஒரு நீட்டாக போகணும் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ தாங்க. டட்சன் ரெடிகோ மாடல் பார்த்தீங்கன்னா 2019க்கு 2020, சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க, பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த டட்சன் ரெடிகோ நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3 லட்ச ரூபாய்ங்க. பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஃபேபியாவில் 2008 மாடல், 3 ஓனர் கண்டிஷன் இருக்கு, டீசல் இன்ஜினுங்க. இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி 2029 வரைக்கும் எஃப்சி கரண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஸ்கோடா ஃபேபியாவுக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வெறும் 1,50,000 ரூபா. அது பிக்சட் பிரைஸ் இல்லைங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணி தரலாங்க. அடுத்தா பார்க்குற வண்டி ஒரு இந்தியாவிலே லோ பட்ஜெட்டான வண்டிங்க. லோ பட்ஜெட் எதிர்பார்க்குறீங்களா? அவங்களுக்கான வீடியோ தான். என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2006 மாடல், 3 ஓனர், டீசலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த மாச கடைசி வரைக்கும் இருக்கு. நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 75,000 ரூபாய்ங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட் ஸ்பார்க்கு. என்னுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, எஃப்சி 2028 வரைக்கும் இருக்கு. சவர்லெட் ஸ்பார்க் கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 1,75,000 ரூபா. அது பிக்சட் பிரைஸ்ல நேரில் வந்து வண்டி பாருங்க. அடுத்தா பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி கம்பெனிலேயே ஆல்டோ K10ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. இந்த மாருதி ஆல்டோ K10க்கு நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா. அது பிக்சட் பிரைஸ்ல நெகோசியபிள் தாங்க. வண்டி வந்து நேரில் பாருங்க, ஒரு பெஸ்ட் ரேட்டா பண்ணலாம். திருப்பூர் கஸ்டமராக இருந்தீங்கன்னா பாதி பாதி லோனும் பண்ணி தரலாங்க. பேங்க் லோன்ல எதிர்பார்க்குறீங்க லோ பட்ஜெட்ல ஒரு 30 to 50 கட்டுங்க, இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுக்கலாம். மாருதி கம்பெனியில் ஒரு ஆல்டோ எதிர்பார்க்குறீங்களா? லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி பாடி லைன், இன்ஜின், டயர் கண்டிஷன் தெளிவான வண்டியா பாக்குறீங்களா? அவங்களுக்கான வீடியோ தாங்க. இதனுடைய ஆல்டோனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2009 மாடல், 2 ஓனர், பெட்ரோல் வண்டிங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருக்கு. அது நீங்க எடுத்து பண்ணிக்கிற மாதிரி வரும்.
கஸ்டமரோட பார்க்கிங் செல் வண்டி தாங்க. கஸ்டமர் கேட்கற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 1,50,000 ரூபா. அது பிக்சட் பிரைஸ்ல நெக்ஸ்ட் பில் தாங்க. ஒரு லேட்டஸ்டான வண்டி எதிர்பார்க்குறீங்களா? அது மாருதி கம்பெனியில் வேகனார் எதிர்பார்ப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ தாங்க. இந்த மாருதி வேகனாரோட மாடல் பார்த்தீங்கன்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க, பெட்ரோலுங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டு லைவ்ல இருக்கு. நம்ம மாருதி வேகனாருக்கு ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 4,75,000 ரூபாய்ங்க. அதே மாதிரி உங்களுக்கு சிபில் நல்லா இருந்ததுன்னா இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தரலாங்க. ஒரு 50,000 விட்டு ஒரு 80,000 கட்டுங்க, இந்த வண்டிக்கு மீதி லோன் பண்ணி தரலாங்க. மறக்காம நம்ம இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.